ஹாய் காய்ஸ், ஜலதோஷம் பிடிச்சி மூக்கு முணு முணுன்னு இருக்கான். கண்டினியூஸாக தும்மல் வந்து மூக்கில் தண்ணி வடியுதான். நம்மளாலே அதை தாங்கிக்க முடியாது. நம்ம குழந்தைகளுக்கு இது போல் இருந்தால் நம்மளால் எப்படி தாங்க முடியும்? இது எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்துருவோமா? நான் ஒரு ஆள் அளவுக்கு மட்டும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க. சின்னதாக ரெண்டு மிளகு எடுத்து அதையும் தட்டி சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு பட்டை சேர்த்துட்டு ஏலக்காவை நல்லா நுணுக்கி சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை பனங்கற்கண்டு இருந்தால் இன்னும் ரொம்பவே நல்லது. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சக்கப்புறம் ஒரு கப்பு பால் ஊற்றிட்டு அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மசால் பால் ரெடி. வாரத்துக்கு மூணு டைம் செஞ்சு குடிங்க. சளி பற்றின பிரச்சனையே உங்கள்கிட்ட அண்டாது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க.